எதிர்காலத்தில் தலை முதல் கால் வரை மனித உடலில் எங்கும் ஒரு முடி கூட இருக்காதா? இந்த முடியில்லாத புதிய மனிதனை பார்க்க இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும்? தலையில் மட்டும் இல்ல, உடல் முழுவதும் வழுக்கை விழுமா? உலகளவில் இப்போது பிறக்கப்படும் முப்பத்தைந்து சதவீதம் பேருக்கு கடைவாய்ப்பல் இருப்பதில்லையா? இன்று உடலில் இருக்கும் முக்கிய நான்கு உடல் பாகங்கள் கூட காணாமல் போகும் அபாயம். குரங்கிலிருந்து மனிதன் வந்தான். இப்போது மனித உடலிலேயே மாற்றம் ஏற்பட்டு புதிய மனிதனாக உருமாறப் போகும் ஆச்சரியம். அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியை நோக்கி மனித இனம் எப்படியும் நடக்கலாம் என்று ஒரு ஆச்சரிய தகவல் ஒன்று ஒட்டுமொத்த உலகத்தையும் ஸ்தம்பிக்க வைத்துள்ளது. அது என்ன என்பதை உங்களுடன் உரையாட இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவும். இந்த டிஜிட்டல் யுகத்துல நம்மை சுற்றி இருக்கும் பலரும் முடிக்கொட்டும் பிரச்சனையை எதிர்கொண்டிருப்பாங்க. ஆண் பெண் என வயது வித்தியாசம் இல்லாம முடிக்கொட்டும் பிரச்சனை மிகப்பெரிய தலைவலியாவே மாறி இருக்கும். சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல தலையில முடியே வளராது. குறிப்பா இந்த திருமண வயதை எட்டும் ஆண்கள் முடி கொட்டி வழுக்கையோட பொண்ணு தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறது சோகத்திலையும் சோகம். இப்படியெல்லாம் இருந்தாலும் ஆனால் அவர்களுக்கு கை காலில் மட்டும் அளவு கடந்த முடி இருக்கும். இந்த உடல்ல வளர்ற முடியை நீக்க படாத பாடுபட்டிருப்பாங்க. ஒரு பக்கம் தலையில முடியே வளரலன்னு சோகம், இன்னொரு பக்கம் உடம்புல மட்டும் ஏன்டா முடி இப்படி வளருதுன்னு சோகம். ஆனா எதிர்கால சந்ததியினர் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஆமாங்க, வரும் காலத்துல மனிதர்களுக்கு உடல்ல முடியே இருக்காதான். என்னங்க சொல்றீங்க, உண்மையா என்று நீங்கள் உறைந்து போயிருக்கலாம். இதென்ன பிரமாதம், சில உடல் பாகங்களும் கூட இல்லாமல் போய்விடுமா? அப்படின்னா மனுஷன் எப்படி இருப்பான்னு கற்பனை பண்ணி பார்த்தாலே பயங்கரமா இருக்குல்ல? ஆமாங்க, தலையில ஆரம்பிச்சு கால் கையின்னு எங்கேயும் ஒரு முடி கூட இருக்காது. அப்போ சலூன் கடைக்கு வேலை இல்லாம போயிடுமோ? இப்படி ஏகப்பட்ட கற்பனைகள் நம்ம மனசுல ஓடிட்டு இருக்கும். சரி, இதெல்லாம் யாருப்பா சொன்னா, இதெல்லாம் நடக்குமான்னு தானே கேக்குறீங்க. இதை சொன்னவரு சமூக வலைதள பிரபலம் சாம் ஃபெரஸ். அவர் வெளியிட்ட வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. இது தொடர்பா அவர் சொன்னது நம்மளை பிரமிக்க வைக்குது. அவர் என்ன சொன்னார்னா, இப்போ உள்ள சில உடல் பாகங்கள் எதிர்காலத்துல மறைஞ்சு போகும்னு சொல்றாரு. மேற்கொண்டு இதற்கு ஆதாரமா நம்மளோட உடல் பாகங்கள் காலப்போக்கில் எவ்வளவு மாறிக்கிட்டு வருதுன்னு அவர் ஆணித்தரமா சுட்டி காட்டியிருக்காரு. அதுல ஒண்ணுதான் Wisdom Teeth, அதாவது ஞானப்பல் என்று அழைக்கப்படுகிற மூன்றாவது கடைவாய்ப்பல். முன்னாடி கிட்டத்தட்ட அனைவருக்கும் இந்த கடைவாய்ப்பல் இருந்தது. ஆனா இப்போ அதனோட எண்ணிக்கை தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ பிறக்கிற குழந்தைகள்ல முப்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு இந்த கடைவாய்ப்பல் இருக்கிறதே இல்லையா. இது தொடர்பா மேற்கொண்டு அவர் சொல்லும்போது, நமது உணவு பழக்கத்துல ஏற்பட்ட மாற்றங்களால நமது தாடைகள் வழக்கத்தை விட சிறியதாகி வந்துட்டு இருக்கதா சொல்றாரு. இதனால பத்தாயிரம் வருஷத்துல இருந்து இருபதாயிரம் ஆண்டுகளுக்குள் விஸ்டம் டூத் முழுமையா மறைஞ்சிருமா. அதே போல குளிர் மற்றும் பாதுகாப்புக்கு அத்தியாவசியமா கருதப்பட்ட உடல் முடிகளும் மெதுவா மறைஞ்சு வந்துட்டு இருக்கான். இதே மாதிரி முடிகளை நாம இழந்துட்டு வந்துட்டு இருந்தோம்னா சுமார் இருபதாயிரம் ஆண்டுகள்ல நாம் உடல் முடிகளை முழுமையா இழந்து விடுவோம்னு பெரஸ் குறிப்பிட்டு சொல்றாரு. அதாவது வரும் காலத்துல பிறக்கும் மனிதர்களின் உடல்ல முடிகள் எதுவும் இருக்காது, லேசான மிருதுவான சருமம் மட்டும்தான் இருக்குமா. மேற்கொண்டு கால் விரல்களின் அளவும் தொடர்ந்து சுருங்கி வந்துட்டு இருக்கான். ஆண் மார்பகங்கள்ல அடுத்த ஒரு லட்சம் ஆண்டுகள்ல மாற்றம் இருக்கும்னு அவர் சொல்றாரு. சுமார் பத்து சதவீத மக்களின் காதில் காணப்படும் டார்வின் புள்ளி, அதாவது காதுல சின்ன மடிப்பு மாதிரி இருக்கும்ல, அது எதிர்காலத்துல மறைந்து விடுமா. இந்த டார்வின் புள்ளி குரங்குகள்லையும் காணப்படும். இதுதான் பரிணாம வளர்ச்சி என்று அழைக்கிறோம். அதே போல் முன்பு மரம் ஏற பயன்பட்ட கையில் இருக்கும் பால்மாரிஸ் லாங்கஸ் தசை வேகமா மறைஞ்சு வந்துட்டு இருக்கான். தற்போது இந்தியர்கள்ல அறுபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு இந்த தசையே இல்லையா. உலக அளவுல பதினஞ்சு சதவீதம் பேருக்கு இந்த தசை இல்லாததால இதுவும் காலப்போக்குல மறைஞ்சிடும்னு அவர் சொல்றாரு. நம்ம மனித உடல்ல ஏன் இது போல மாற்றம் ஏற்பட்டு வந்துட்டு இருக்குன்னு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அதற்கு காரணம் பரிணாம வளர்ச்சி. மனிதர்கள் உருவான நாள் முதலே இந்த பரிணாம வளர்ச்சி நடந்து கொண்டே இருப்பது குறிப்பிடத்தக்கது. என்ன மக்களே, நம்ம உடல் அமைப்புல எவ்வளவு மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, நடக்க போகுதுன்னு பாத்தீங்களா? இது எல்லாத்தையும் கேட்கும்போது கண்டிப்பா சிலருக்கு பயம் இருக்கும், சிலருக்கு பலவிதமான கற்பனைகள் மனசுல ஓடலாம். ஆனா இது ஓவர் நைட்டில் நடக்கிற மாற்றம் இல்ல, இருபதாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இப்படி நடக்கலாம்னு தான் சொல்றாங்க. சோ அதை பத்தி கவலைப்படாம வாழ்க்கையை ரசிச்சு வாழ்றதுதான் நமக்கு இப்போ ரொம்ப முக்கியம். நான் சொன்ன தகவல் எல்லாமே விழிப்புணர்வுக்கு மட்டும்தான், யாரையும் பயமுறுத்தவோ அச்சப்படுத்தவோ இல்லை.